தம்பி, இந்த இடத்துல ஃபாரினர்ஸ் வந்து கோயில் பக்கத்துல எனக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ப்ரோ கிட்ட. ப்ரோ என்ன பண்ணா, இந்த இடத்த ஏமாத்தி நிறைய பிளாட் வித்துட்டு போயிட்டான். ஃபாரினர்ஸ் வந்து இந்த இடம் கட்டி ஒரு 2 மாசத்துல எல்லாம் ஃபினிஷிங் முடிச்சு நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு குழா திறக்கிற சத்தம் கேட்குது, திடீர்னு லைட்டு தானே ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. அந்த மாதிரிலாம் நடந்ததுனால இந்த இடத்துல ஏதோ அமானுஷ்யம் இருக்குன்னு அவன் இது பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்கான், ஒய்ஃபு பிள்ளைங்களாம் வந்து பயம் அதிகமாக ஆரம்பிச்சோன்னே இவங்க போய் ஒரு இடத்துல மந்திரவாதியை கேட்கும்போது இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி அமானுஷ்யம்லாம் நடக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அவன் மந்திரங்கள் பண்ணியிருப்பான். ஆனா அது வந்து நம்ம அதுக்கு சரியா பண்ணாத விட்டு போயிருப்பாங்க. அது அவங்க ஆக்ரோஷமாகி வந்து நம்ம அவங்க ஃபேமிலி வந்து எல்லாருமே ஆயிடுச்சு. ஆயிடுச்சுன்னா இந்த பில்டிங் வந்து அப்படியே நம்ம எல்லாம் ஸ்டாப் ஆகி அப்படியே பாழடைஞ்சு போயிடும். 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடும். திருப்பி இதை வேற ஒருத்தவங்க வந்து நான் வந்து இடம் வாங்கணும்னு சொல்லி வருவாங்க ப்ரோ கிட்ட கேட்டு. அவன் என்ன பண்ணா திரும்ப அதே மாதிரி பழைய மாதிரி இதை நிரவி பிளாட் போட்டு வித்துருவான். அதாவது பில்டிங் கட்டுறதுக்கு வித்துவான். அவன் என்ன பண்ணுவான், புதுசாக ஒரு பேக்கரி ஓப்பன் பண்றதுக்கோசரம் இந்த இடத்த வாங்கி ரெடி பண்ணுவான். ரெடி பண்ணி ஒரு மாசம் வந்து நல்லா போயிட்டு இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் அவனுக்கு வந்து சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிக்கும். சரியா சேல்ஸ் ஆகிறது, கடைக்குள்ள பிரச்சனை ஆகிறது, அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அவன் என்ன பண்ணா, அவன் மனசுக்குள்ள ஒரு சங்கட்டமாவே இருந்தது. கோயிலுக்கு போயிட்டு இது பண்ணும்போது என்ன ஒரு ப்ரோ சாமியாருக்கு போய் கேட்கும்போது இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பிளாட் இருக்கும், பழைய ஆளுங்க வந்து பண்ணாத கதையெல்லாம் சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மந்திரங்கள் தந்திரம்லாம் பண்ணி இந்த இது பண்ணனா இந்த இடம் கொஞ்சம் இதுவாகும், பிரச்சனை எல்லாம் நல்லா போகும்னு சொன்னப்போ ஆளுங்களெல்லாம் வச்சு மந்திரம் தந்திரம் பண்ணி இங்க கைட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இருந்து தான் இந்த இடம் வந்து அமைதியா இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத நல்லா ஸ்மூத்தா இப்போ போயிட்டு இருக்கு. ஆமா ஆமா தம்பி, இதுக்கு மேல சில பல விஷயங்கள்லாம் சொன்னீங்கன்னா நீங்க தூங்க மாட்டீங்க. சரி, இதோட போதும் அந்த ஸ்டாப் இது, நீங்க போயிட்டு தூங்க போங்க.
வடை எடுக்கிறேன், இப்போ வந்து டீயை குடிக்கிறேன். உன் காசுல வாங்கி அந்த குடி, சரியா? நீங்க பாக்கலீங்களா? டீ எடுத்து குடிக்குது, என்ன டீ வடையை எடுத்து சாப்பிடுது, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா?
நாங்க பாக்கலாமா?
நீங்க பாக்குறது இல்லையா?
நீ தான் பார்த்தா நீ தான் கேட்கணும். எங்களுக்கு தெரியாது.
ஆ?
நீ தான் பாக்குற.
நான் இங்க வேலை செய்யறேம்மா, நான் டீ குடிப்பேன், வடை எடுப்பேன், எனக்கு உரிமை இல்லையா?
நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுவுமே தொடக்கூடாது. வேணும்னா உன் காசுல வாங்கி குடி போ.
பேசுற.
நான் இங்க வேலை செய்யறேன், நான் இங்க குடிப்பேன், எனக்கு உரிமை இருக்கு.
உரிமை இருக்குதா? அப்படியே கொத்தண்ணா எல்லாம் விழுந்துடும். அவங்க இவ்வளவு நாள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் எதனா செய்யறாங்களா? ஆ? நீ மட்டும் வந்து அப்படியே பண்ற நீ கொத்தனா பல்லு எல்லாம் விழுந்துடும்.
கூப்பிட்டு பாக்கல, என் பையனை கூப்பிட்டா உன்னை ஊரை விட்டா கேத்திருமா.
யாருகிட்ட சொன்னாலும் செல்லுபடி ஆகாது என்கிட்ட, சரியா?
இருமா, நான் என் பேரனை கண்டுபிடிச்சு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆமா,
நாங்க வைக்கவே மாட்டேன் மவளை, உன்னை தொட்டதே சரி.
ஐயோ ஐயோ.
அம்மா இப்படி கத்துறாங்க, டீ குடிக்க விட மாட்டேறாங்க, வடையும் தின்ன விட மாட்டாங்க, என்னது இது? ஆ? நான் என்ன பண்றது?
உட்கார்.
அண்ணே, பாத்துனே.
இல்ல நானே பிடிச்சிருப்பேன். சரி நன்றி, போய் வேலைக்கு போயிரு.
சரி.
ஏய் பாத்துடா பாத்துடா, என்னடா பண்ற மேல?
சாரிண்ணே சாரிண்ணே, பொருள் எடுக்க வந்தேன்.
பாத்து உஷாரா வேலை செய்யறா.
சரி சரி,
பாத்து இறங்கி. ம். ஏய் பாத்துடா பாத்துடா பாத்துடா. என்னடா ஆச்சு?
சாரிண்ணே.
உடம்பு ஒண்ணு சரியில்லையா?
இல்ல, நைட் டைம் ஆச்சா, கொஞ்சம் தூக்கம் கலக்கமா இருக்கு.
சரி பார்த்து உஷாரா வேலை செய்யறா.
சரி சரி. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, நான் போட்டுமா?